பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅத, அம்மா பஅத். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய மாதம் ஷாபான் மாதம். இஸ்லாத்தினுடைய 8வது மாதத்தில், அரபியினுடைய வரிசையில் 8வது மாதத்தில் இருக்கின்றோம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மிக சிறப்பான மிக விசேஷமான ஒரு அமல் தான் அதிகமான முறையில் நோன்பு பிடிப்பது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகமான முறையில் நோன்பு பிடிப்பார்கள். அதாவது மாதம் முழுவதும் இல்லை, இந்த மாதத்தில் அதிகமான முறையில் நோன்புகளை பிடிப்பார்கள் என்பதாக அதிகமான ரிவாயத்துகள் வந்திருக்கின்றது. ஹஸ்ரத் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், லம் அரக தசூமு மின் ஷஹரின் மின ஷுஹூர் மா தசூமு மின் ஷஹர் ஷாபான். ஷாபான் மாதத்தில் நீங்கள் அதிகமாக நோன்புகளை பிடிப்பதை போன்று யா ரசூலல்லாஹ் வேறு எந்த ஒரு மாதத்தில் நான் கண்டதே கிடையாது என்பதாக கேட்கின்றார்கள். அதாவது சுன்னத்தான நோன்புகளை, என்னடா ஃபர்லான நோன்புகள் என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதம் ரமலான் மாதம் முழுக்கவும் பிடிப்பாங்க. ஆனால் அதனை தாண்டி அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான முறையில் சுன்னத்தான நோன்பு பிடிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஷாபான் மாதம் என்பதாக ஹஸ்ரத் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ரீசன்கள், ரெண்டு காரணங்களை முன்வைக்கிறாங்க. இந்த மாதத்தில் அதிகமான முறையில் நோன்பு பிடிப்பதற்குரிய ரெண்டு காரணங்களை முன்வைக்கிறாங்க. முதலாவது கூறுகின்றார்கள், இது எப்படியாப்பட்ட ஒரு மாதம் என்றால், இது அரபியினுடைய 7வது ரஜப் மாதம், அதே போன்று 9வது ரமலான் மாதம், இது ரெண்டுக்கும் உட்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்தை அதிகமான மக்கள் மறந்திருக்கின்றார்கள். அதாவது இப்படி ஒரு மாதம் ஒன்று இருக்குதுன்றதே தெரியாம அடுத்த ரமலான் மாதத்துக்காக வேண்டி ரமலான் மாதத்தை அடைந்து அதற்குரிய முயற்சிகளை செய்யணும் என்றதுக்காக இந்த மாதத்துல கேர்லெஸ்ஸாக இருந்து இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டுக்குனாங்க. அதனால தான் நான் இந்த மாதத்தில் அதிகமான முறையில் நோன்பு பிடிக்கின்றேன் என்று முதலாவது காரணத்தை கூறினாங்க. ரெண்டாவது காரணத்தை கூறினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆதா ஷஹ்ருன் துர்ஃபவு ஃபீஹில் ஆமால் இலா ரப்பில் ஆலமீன். இது எப்படியாப்பட்ட ஒரு மாதம் என்றால், இந்த மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய அமல் உயர்த்தப்படக்கூடிய ஒரு உயர்தரமான மாதம். வஹிப்பு ஐயுர்ஃபா அமலி வான ஸாயிமுன், என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படக்கூடிய நேரத்தில் நான் நோம்பாளியாக இருப்பதை விரும்புகின்றேன் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த ஹதீஸ்ல இருந்து விளங்குது, இந்த மாதம் என்றதுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சிறப்பு வச்சுக்கிறான். அதுதான் அதிகமான முறையில் நோன்பு பிடிக்கிறது. நபி அவங்களோட சுன்னத்தான வழிகாட்டலும் அதிகமான முறையில் நோன்பு பிடிப்பது. ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹஸரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய போன்ற ரிவாயத்துகள் புகாரி முஸ்லிம்ல பதிவாக்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு பிடிப்பதை போன்று நாங்கள் வேற எந்த மாதத்திலும் கண்டது கிடையாது. எந்த அளவுக்கு என்றால் சில நேரம் நாங்கள் நினைப்போம் நபி அவங்க நோன்பை விடமாட்டார்களா, அந்த அளவுக்கு நோன்பு பிடிப்பாங்க. அதே போல இன்னும் சில நினைப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு பிடிக்க மாட்டாங்களான்னு. ஏன்னா சில நேரம் நோன்பு பிடிக்காமே மீப்பாங்க. அதனால இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு பிடிக்கணும். ஆனால் முழு மாதத்தையும் பிடிக்கணுமா கேட்டால் இல்லை, முழு மாதமும் தேவையும் இல்லை. என்னன்னா ஒரு மாதம் முழுதாக பிடிச்ச ஒரு மாதம் என்றால் அது ரமலான் மாதம் தான். அதனால நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும், இந்த மாதத்தில் அதிகமான முறையில் நோன்புகளை பிடிக்க முயற்சி செய்யணும். அதே போன்று தான் சாலிஹான அமல்கள், நாங்கள் இதுக்காக விசேஷமான அமல் இபாதத்துகளை ஏற்படுத்தி விதத்தான முறையில அமல்களை செஞ்சு எல்லா இடத்துல எங்களுடைய அமல்கள் காட்டப்படணும் என்று நாங்கள் ஒன்றும் நினைக்கக்கூடாது. செய்யக்கூடிய அமல்கள், ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுகிறோம், சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள் இருக்குது. அதே போன்று முன்பின் தொழுகைக்கு, ஃபர்லான தொழுகைக்கு முன்பின் தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள் இருக்குது, ராத்திபான தொழுகைகள் இருக்குது. அதே போல காலை மாலை அத்கார்கள், நாங்கள் செய்யக்கூடிய திக்கர்கள், குர்ஆன் திலாவத்கள், இதை பேணுதலான முறையில நல்ல முறையில செய்யணும். ஏனென்றால் இந்த செய்யக்கூடிய அமல் இந்த மாதத்தில் எல்லா இடத்திலும் முன்வைக்கப்படும். அதோட சேர்த்து நோன்புகளையும் எவ்வளவு அதிகமா பிடிக்கலாமோ பிடிச்சு கொள்றது முயற்சி செய்யும். எங்களுடைய அமல்கள் அல்லா இடத்தில் முன்வைக்கப்படக்கூடிய நேரத்தில், எங்களுடைய பட்டோலை அல்லாஹ் தாலா இடத்தில் காட்டப்படக்கூடிய நேரத்தில் நாங்கள் நோன்பு பிடித்தலாக இருப்பது நபி அவர்களே விரும்பிக்கிறாங்க. எனவே நாங்களும் அதுக்கான முயற்சிகளை செய்யணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த காலத்தை நாங்கள் சும்மா வீணாகவும் விளையாட்டாகவும் அல்லது நோன்புக்காக வேண்டி வரக்கூடிய ரமதான் மாதத்துக்காக வேண்டி ஆயத்தம் செய்யணும் என்று அதுக்குரிய இபாதத்துக்களுக்காக வேண்டி இப்பே ஒரு ஏற்பாடை செய்யறோம், அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி இல்லாம வரக்கூடிய ரமலானுடைய இஃப்தாருக்காக வேண்டியும் சஹருக்காக வேண்டியும் அதுக்குரிய தேவையான சாமானங்கள் எடுக்கணுமே, அது தேவை, கஞ்சிக்கு இந்த சாமானம் தேவை, பேட்டிஸ் ஷார்ட் சம்பூசா செய்யறதுக்கு இந்த சாமானம் தேவைன்னு அந்த யோசனையில அது எங்க கிடைக்கும் இது எங்க கிடைக்கும் அந்த ஷாப்பிங்குடைய விஷயத்துல எங்களுடைய காலத்தை கழிச்சு இந்த மாதத்தை நாங்கள் எங்களை கடத்தி விட்டோம் என்றால் எங்களை கூட நஷ்டவாளிகள் வேற யாரும் நிற்க முடியாது. எனவே சங்கைக்குரியவர்களே, எங்களுடைய அமல்கள் அல்லாஹ் இடத்தில் உயர்த்தப்படக்கூடிய நேரத்தில் அதில் சாலிஹான அமல்கள் எழுதப்பட்ட நிலைமையிலும் நாங்கள் நோன்பு பிடித்தவர்களாக பட்டோலை அல்லா இடத்தில் காட்டப்படக்கூடியதாகவும் ஆகிறதுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி செய்வோம். எனவே இந்த இருக்கக்கூடிய மாதத்தை பிரயோசனமான முறையில் கழித்து வரக்கூடிய ரமலானை பிரயோசனமான முறையில் அடைவதற்கும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.